அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் Sandhya, Best Laser Dental Clinic and Implant சென்டர்ல பல் மருத்துவரா இருக்கேன். இன்னைக்கு நம்ம கூட திரு ரவிச்சந்திரன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
ஒன்று.
சாருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு வயது ஆகுது. சிவ இவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க வாயில நிறைய சிகிச்சை பண்ணியிருந்தாங்க. நிறைய பற்களை கரைச்சு பிரிட்ஜு முறையில சிகிச்சை பண்ணியிருந்தாங்க. அது எல்லாமே அவங்களுக்கு ரொம்ப பலவீனமா இருந்தது. நம்ம அவங்களுக்கு அனைத்து பற்களையுமே எடுத்துட்டு இம்பிளான்ட் முறையில பிக்சடான பற்கள் கொடுத்திருக்கோம். கழட்டி மாட்டணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நம்மளோட இயற்கை பற்கள் போலவே இருக்கும். சாருக்கு இந்த சிகிச்சை பாத்தீங்கன்னா ஒரு வாரத்திலேயே முடிஞ்சிருச்சு. சாரோட இந்த மொத்த சிகிச்சை அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்கலாம். சொல்லுங்க சார். வணக்கம்.
ஆக்சுவலாக பார்க்க போனால் முதல் முதல்ல இது ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல பிஃபோர் கோவிட் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த பிரச்சனை வந்து அதிகமாக பண்ணுது.
ம்
ஸோ அந்த டைம் வந்து ராய்ப்பூர்ல ஒர்க் பண்ணேன் நார்த்தில் ஸ்டீல் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணக்குள்ள.
ம்
அப்போ வந்து அங்கே இருக்க டென்டிஸ்ட் வந்து பர்மனெண்ட்டாக வந்து இப்போ பண்ண வேணாம், டெம்பரரி பண்ணிங்கன்னு சொல்லிட்டு அப்பர் ஜாவில் வந்து லெஃப்ட் சைடில் வந்து பிரிட்ஜையும் ரைட் சைடில் வந்து கேப்பிங் மாதிரி பண்ணிட்டு அப்புறம் ஆர்சிடி நிறைய பண்ணாங்க லோயர் ஜாவில்.
ம் ம் ம்
ப்ளஸ் பிரிட்ஜிங் ஒரு பிரிட்ஜ் வந்து லோயரில் வந்து மிடில் கூட கொடுத்துருந்தாங்க, அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க.
ம்
ஸோ அவங்க சொல்லிட்டாங்க ஒரு ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் இயர் தான் இதோட லைஃப், அதுக்கப்புறம் வந்து வேறு ட்ரீட்மெண்ட் பண்ணி ஆகணுன்ற மாதிரி.
ஓகே. ம் ம்
ஸோ அந்த டைம் வந்து ஒரு leave plus amount affordable afford இது இருக்குது, ப்ளஸ் அங்கே ட்ரீட்மெண்ட் பண்ணி இருக்குன்ற ஒரு தாட் இருந்தது.
ம் ம்
ஸோ டுவெண்ட்டி ஒன்ல வந்து ஆஃப்டர் கோவிட் வந்து நான் ஜாப் ஷிஃப்ட் பண்ணிட்டேன் பாண்டிச்சேரியில், வேறு கம்பெனிக்கு வந்தாச்சு.
ம்
அதுக்கப்புறம் டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் வந்து எனக்கு வந்து திருப்பி பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ அவங்க கொடுத்த டியூரேஷன் வந்து எல்லா பல்லும் ஒன்று ஒன்று ஆ இதாக ஆரம்பிச்சிது.
ம்
சரி தான் வேறு வழி கிடையாது, இப்போ பண்ணி தான் ஆகணும், சீக்கிரம் ட்ரீட்மெண்ட் பண்ணி தான் சொல்லிட்டு என்ன பண்ணேன், டூ டுவெண்ட்டி ஃபோரில் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ம் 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 ஓகே.
அக்டோபர் நவம்பர்லேயே பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிட்டு அப்புறம் லோக்கல் டாக்டர்ஸ் காமிச்சு கள்ளக்குறிச்சியில்.
ம்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம்.
அவங்க சிபிசிஐடி வந்து அங்கே கள்ளக்குறிச்சியில் ஃபெசிலிட்டி சிபிசிஐடி கிடையாது. ஸோ வந்து திருவண்ணாமலை போய்ட்டு எடுத்து வந்து ஒரு ரிப்போர்ட்டு அவங்ககிட்ட போய்ட்டு ஒரு ரிப்போர்ட் நான் வச்சுட்டு அப்புறம் அவங்க ரெண்டு மூணு வாட்டி ட்ரை பண்ண அதுக்கப்புறம் சரியான ஒரு கான்டாக்டில் ரெஸ்பான்ஸில் இருந்தால் சரி படுத்து தான் அப்போ தான் வந்து யூடியூப் நான் பார்த்தேன் ஃபஸ்ட்டு.
ஓகே. ம்ஹ்ம். ம். ம்ஹ்ம். ஓகே. ம்.
சரி சென்னையில் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தா நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் கிளினிக்ஸ்லாம் இருக்குது.
ம்ஹ்ம்.
இப்போ ரெகுலராக பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று every two days three days இல்லை ஒன் வீக் கழிச்சு ஏதோ பேஷண்ட்ஸ் வந்து ஏதாவது அவங்களுடைய அனுபவத்தை ஷேர் பண்ணிட்டு வந்துருக்காங்க.
ம்ஹ்ஹ்ம்.
ஸோ அந்த சீரியஸ் டிபார்ட்டிங் நினச்சி இவங்க சொல்கிறாங்க ஒன்று இல்லை பரவாயில்ல நான் பார்க்கணும்னு சொல்லிட்டு திருப்பி டாக்டர்ஸ் கன்சல்ட் பண்ணிட்டு அப்புறம் டைட்டானியம் பார் வேணுமா வேணாமா டிஸ்கஷனாக போயிட்டு இருந்தது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
எனக்கு அமௌண்ட் வரதே அப்படி டைம் ஆயிடுச்சு. நான் ஆக்சுவலாக பார்க்கணும்னா ஜனவரி பிப்ரவரியில் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிருக்கணும், பண்ண முடியல.
ம். பண்ணிருக்கோம். ஓகே. ம்ஹ்ம்.
ஸோ அப்போ ஒரு அமௌண்ட் வந்து சரி அட்லீஸ்ட் லோயர் ஜாவில் மட்டும் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தாட் வந்து அந்த பணத்தை வச்சுக்கிட்டு.
ம்ஹ்ம்.
பட் அப்போ இல்லை அது சரியில்லைன்னு சொல்லிட்டு கடைசியாக பார்த்தீங்கன்னா அப்புறம் டைம் ஃபிக்ஸ் பண்ணி நான் இங்கே வரவே இல்லை. கால் பண்ணி இது மாதிரி போயிட்டு இது மாதிரி போயிட்டு இருக்கு அடுத்த மாதம் எனக்கு வர வேண்டிய பணம் வந்து கொஞ்சம் டிலே ஆகிட்டு இருக்கு.
ம்ஹ்ம்.
ஸோ அடிக்கடி ஆனால் ரொம்ப பேஷன்ஸ் உங்கள் உங்கள் சைடில் வந்து பயங்கர பேஷன்ஸ்.
ம்ஹ்ம். <chuckles>
அதை வந்து பார்த்துக்கணும். எப்போ கால் பண்ணால் வந்து சரிங்க சரிங்க அதை வந்து பிப்ரவரி பண்ண வேண்டியது இப்போ வந்து ஜூலை எண்டில் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துச்சு.
ம்ஹ்ஹ்ம். ம்ஹ்ம். எண்ல பண்ணோம். ஓகே. ம்ஹ்ம்.
அப்புறம் டே ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜூலையில் வந்து நான் வந்து அட்மிட் ஆனேன்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்.
அதுக்கு முன்னாடி இங்கே வந்ததே கிடையாது. பட் எல்லாம் த்ரூ ஃபோன் வாட்ஸ்அப் அப்படியே போயிட்டு இருந்தது.
ம்ஹ்ஹ்ம். ஓகே.
அப்புறம் டுவெண்ட்டி எயிட் ஆன அட்மிஷன் ரெண்டு மணி ஸ்டார்ட் பண்ண ட்ரீட்மெண்ட் ஆஃப்டர்நூன்.
ம்ஹ்ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபர்ஸ்ட் ஈவினிங்லாம் பல் வச்சாச்சு தேர்ஸ்டே.
ம்ஹ்ம். ஓகே. ம்ஹ்ஹ்ம்.
அப்புறம் ஒன் டே கேப் கொடுத்தாங்க, ஃப்ரைடே ஒன் டே கேப் கொடுத்து தென் சாட்டர்டே கொடுத்தா கூப்பிட்டாங்க.
ம். ம்.
திருப்பி இந்த ஈரு இதெல்லாம் இருக்குது கம்லாம் வந்து இது பண்ணி கம்ப்ளீட்டாக அழகாக பண்ணிட்டாங்க ஆக்சுவலாக.
ம்ஹ்ம். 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 ஓகே, ஓகே.
அப்புறம் சண்டே மார்னிங் திருப்பி கிளம்பிடுவாங்க. One week hardly.
ம்ஹ்ஹ்ஹ்ம். Okay, okay. ம்ஹ்ம். இப்ப நெறைய பேர் பார்த்தீங்கன்னா சார், இம்பிளான்ட் பண்ணும்போது வலி இருக்குமோ அப்டின்லாம் பயப்படுறாங்க. உங்களுக்கு எப்படி இருந்தது சார்?
வலி இருக்குமா இருக்காத தாண்டி ஒரு சப்போர்ட், ஒரு மோரல் சப்போர்ட் யாராவது வருவாங்க.
ம்ஹ்ம்.
ஒரு பேஷண்ட்டோட அம்மாவோ அப்பாவோ தங்கனோ தம்பியோ எல்லா ஃப்ரெண்ட்ஸோ.
ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
பட் இன் my case நான் தனியாக தான் அங்கே வந்தேன். ஒரு வந்தேன். ஸோ நான் வந்து ஓப்பனாக சொல்லணும் இந்த விஷயத்தில். நான் வந்து நிறைய செயின் ஸ்மோக்கர். ஆக்சுவலாக எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மறுக்கிறதுக்கு நிறைய ஊசி போட்டால் தான் வந்து ஆக்சுவலாக வந்து பல்லு வந்து வலி தெரியாது எடுக்கல.
ம். ம், ம். ம்.
பட் நான் பண்ணல நீங்கள் வந்து யாராவது தைரியமாக பண்ணலாம் ஒன்று. அது அது ஒரு பெரிய ப்ளஸ் இது எனக்கு. அதாவது one week first one day வந்து உன்னோட ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் டே வந்து பல்லெல்லாம் எடுத்து, ஏன்னா நிறைய பல்லு வந்து உடஞ்சி இருந்தாலும் எடுக்கக்குள்ள வந்து ஒரு ப்ளீடிங் இந்த மாதிரி ஒரு ஒன் டே அது கண்டிப்பாக எல்லாத்துக்குமே ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் இருக்க மாட்டாங்க, அது இருக்கும்.
okay. ம்ஹ்ம். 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 ம்ஹ்ஹ்ம். ம்ஹ்ம்.
தேர்ட் டேலாம் நம்ம ரொம்ப ஃப்ரீ ஆகிடும். தேர்ட் டேலாம் ஃபர்ஸ்ட் கிளாஸ், தேர்ட் டேலாம் ரொம்ப க்ளீனாக இருந்தது.
புரியுது. ம்ஹ்ம். ம்ஹ்ஹ்ஹ்ம். ஓகே. இப்போ முன்னாடி உங்களுக்கு பல்லு இல்லாம இருந்ததுக்கும், அந்த பிரிட்ஜ்லாம் போட்டுருக்கீங்க. அதுக்கும் இப்ப நம்ம பல்லு வச்சு ஒரு வாரம் தான் ஆகுது.
ம் நிறைய பயங்கர பயங்கர கம்ஃபர்ட் ஜோன் வேணும் ஆக்சுவலாக எல்லா விஷயத்துலையும்.
இதுக்கும் என்னென்ன வித்தியாசங்கள் நீங்க ஃபீல் பண்றீங்க சார்? ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அப்போ வந்து இப்போ லாஸ்ட் டைம் வந்து அட்மிஷன் போகிறக்குள்ள கூட சின்ன ஆக்சிடென்ட் எல்லாம் இங்கே இருக்க பல்லு எல்லாம் போயிடுச்சு, ஒரே ஒரு பல்லு தான் இருந்தது.
ம். ம்ஹ்ம். ம்.
அப்போ நான் என்ன பண்ண போகிறோம், எங்களோட ஒரே ஒரு பல்லு கீழே இருக்கு.
ம்.
ஆனால் அப்போ டைம் ஒன்றும் பேசணும்னு சொல்லிட்டு அந்த அந்த டேர்ன் வந்து கிளாரிட்டியே கிடையாது.
ம்ஹ்ம்.
ஃப்ரெண்ட்ஸ் பேர் என்ன என்ன ரவி பேசுகிறேன் ஃபோன் பேசுறது இல்லை இல்லை ஒன்றும். அப்போ தான் வந்து இல்லை பீக் இதுக்கு மேலே ஒன்றும் வெயிட் பண்ணக்கூடாது, வழியெல்லாம் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டு தான் அப்புறம் ஒரு ரிஸ்க் எடுத்து ஒரு இடத்த தூக்கி சேல் பண்ணிட்டு ஒன்று ஹெல்த்தா இல்லை வந்து இதான்னு பார்க்கல ஹெல்த்தாக ப்ரையாரிட்டி வருது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ஓகே. ம்ஹ்ம். ஓ! ம்ஹ்ம்.
ஸோ ஸோ முதல்ல இதை பார்க்கணும்னு சொல்லிட்டு
வந்தது. ஓகே. ம்ஹ்ம். சரி.
Okay sir. ரொம்ப நன்றி சார். கண்டிப்பா இந்த வீடியோ நிறைய பேருக்கு பயனுள்ளதா இருக்கும். நம்ம யூடியூப் சப்ஸ்கிரைப்ஸ்க்கு எதுவும் சொல்றீங்களா சார்?
நான் கண்டிப்பாக நான் லோக்கல் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர்ட்ட நான் சொல்லியிருக்கேன். என்னோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்க கொஞ்சம் நிறைய என்னோட ஏஜ் குரூப் தான்.
ம்ஹ்ம். ம். <coughs>
இல்லை கொஞ்சம் அமௌண்ட் நீ முதல்ல போய் டிஸ்கஸ் பண்ணு. மேபி உனக்கு இவ்வளோ ட்ரீட்மெண்ட் தேவைப்பட மாட்டலாம், கீழே மட்டும் வைக்கிற மாதிரி இருக்கும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
மேலே எனக்கு வந்து டைட்டானியம் பார் வந்து அப்பர்லையும் லோவர்லையும் கொடுத்துருக்காங்க.
ஆமா. ம்.
ஸோ அது அடி அடிஷ்னல் எக்ஸ்பென்சஸ் மேபி உனக்கு தேவையில்லாம இருக்கலாம்.
ம்.
நானே சஜஸ்ட் பண்ணேன், ஒரு சிபிசிஐடி ரிப்போர்ட் எடுத்து அவங்க நம்ம அனுப்பிச்சிருவோம்.
ம்ஹ்ம்.
அங்கே வந்து சஜஷன் கேட்போம், என்ன பண்ண முடியும் ஏது பண்ண முடியும்னு சொல்லி.
ம்ஹ்ஹ்ம்.
ஏன்னா ஏன் என்னால் கூட செலவு வரலாம். மேபி உனக்கு கீழே நல்லா இருந்துருக்கலாம், இல்லை மேலே நல்லா இருக்கலாம், டைட்டானியம் பார் வைக்க வேண்டிய அவசியம் இருக்கலாம், இல்லை இல்லாமல் இருக்கலாம்.
ம். ஓகே. ம்.
ஸோ நீங்கள் டிஸ்கஷன் வந்து பண்ணாமல் ஒன்றும் நம்ம முன்னாடியே எதையும் கணிச்ச முடியாது எக்ஸ்பென்சஸ்.
ம்ஹ்ஹ்ம்.
அது ஒரு கேட்கல.
சரிங்க சார். ஓகே. ரொம்ப நன்றி sir. Thank you sir. Thank you.